Krishnagiri மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக tamilnadu ஊராட்சி செயலாளர்கள் சங்கம் சார்பில் கோரிக்கையை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். tamilnadu ஊராட்சி செயலாளர்கள் சங்கம் சார்பில் krishnagiri மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஒரு நாள் தற்செயல் விடுப்பு எடுத்து கோரிக்கையை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. மாவட்ட தலைவர் செந்தில்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில செயற்குழு உறுப்பினர் கணேஷ் முன்னிலை வகித்தார். இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது தமிழக அரசின் ஓய்வூதிய திட்டத்தில் ஊராட்சி செயலாளர்களை இணைக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதில் 250க்கும் மேற்பட்ட ஊராட்சி செயலாளர்கள் கலந்து கொண்டனர். இதே கோரிக்கையை வலியுறுத்தி செப்டம்பர் 27 சென்னை சைதாப்பேட்டை பனகல் மாளிகை முன்பு மாநில அளவில் பெருந்திரள் முறையீட்டு ஆர்ப்பாட்டம் நடக்க உள்ளதாக தெரிவித்தனர். மாவட்ட மகளிர் அணி தலைவர் மல்லிகா, மாவட்ட செயலாளர் ராதாகிருஷ்ணன், மாவட்ட மகளிர் அணி செயலாளர் பூர்ணிமா, மாவட்ட அமைப்பு செயலாளர் இஸ்மாயில், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் செந்தில்குமார், மாவட்ட பொதுக்குழு உறுப்பினர்கள் ரமேஷ், முருகன், மாவட்ட துணைத் தலைவர்கள் வெங்கட்ராஜு, நரேஷ், ஆதிநாராயணன், ராஜா ஆகியோர்கள் கலந்து கொண்டு கோரிக்கை விளக்க உரை ஆற்றினார்கள்.
ஒற்றை கோரிக்கை வெல்லும் வரை, ஒற்றை கோரிக்கை வெல்லும் வரை போராடுவோம், போராடுவோம், போராடுவோம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம், கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். ஊராட்சி செயலாளர்களை இணைக்க கோரிய ஆர்ப்பாட்டம். போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். முதல் கட்ட போராட்டம், முதல் கட்ட போராட்டம். விடமாட்டோம், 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 விடமாட்டோம். ஊராட்சி செயலாளர்களை tamilnadu அரசாங்கத்தினுடைய ஓய்வூதிய திட்டத்தில் சேர்க்க கோரி மாநில தலைவர்
நன்றியுரை இருக்கும் திரு நமச்சிவாயம் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் krishnagiri மாவட்ட மையத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எதற்காக இந்த வளர்ச்சியும் அவருடைய உத்வேகமும் தென்படும். அந்த வளர்ச்சியும் உத்வேகமும் கடந்த காலங்களில் பல்வேறு அமைப்புகளுக்கு பின்னால் நாம் பார்த்து போயிட்டே இருப்போம். தூக்க முடியுமா, தூக்க முடியுமான்னு தூக்கிதான் ஆகணும் போது தூக்கும் போது நம்முடைய வலிமை நமக்கே தெரியும். அப்படி தூக்கியவர் தான், தூக்க உத்வேகத்தை கொடுத்தவர் தான், தூக்க முடியும் என்ற உற்சாகத்தை கொடுத்தவர் தான் ஜான் போஸ்கோ பிரகாஷ் அவர்கள். ஒரு தனி மனிதனுடைய புகழ்ச்சிக்கும் நிகழ்ச்சிக்கும் இந்த இடம் போகாது. இருந்தாலும் அவரை ஏன் நாம் கொண்டாடுகிறோம் என்றால், தன்னுடைய வாட்ஸ்அப் செயலி மூலம் உட்கார்ந்த இடத்திலே
ஊராட்சி செயலாளர்களை, ஊராட்சி செயலாளர்களை ஓய்வூதிய திட்டத்தில், ஓய்வூதிய திட்டத்தில் சேர்க்க வேண்டிய ஆர்ப்பாட்டம், சேர்க்க வேண்டிய ஆர்ப்பாட்டம். தமிழக அரசை, தமிழக அரசை இணைச்சிடுக, இணைச்சிடுக. ஓய்வூதிய திட்டத்தில் செயலாளர்களை இணைச்சிடுக, இணைச்சிடுக.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள krish tv tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.